அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. பொங்கல் பண்டிகையை ஒட்டி வரக்கூடிய மாட்டுப் பொங்கல், அதாவது ஆதி காலத்தில் நமக்கு, நமது வாழ்வியலுக்கு, நமது தொழிலுக்கு உறுதுணையாக இருந்த உயிரினங்களுக்கு நன்றி சொல்லக்கூடிய நாள்தான் மாட்டுப் பொங்கலே. அந்த மாட்டுப் பொங்கல் அன்று நாம் நமது வீட்டில் இருக்கக்கூடிய செல்ல பிராணிகளுக்கும் வளர்ப்பு பிராணிகளுக்கும் நன்றி சொல்ல வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் அந்த மாட்டுப் பொங்கலே. ஆதி காலத்தில் உணவு என்றாலே அது பாலைத்தான் குறிக்கும். அந்த பாலை தரக்கூடிய பசுவை நாம் தெய்வீகமாக நன்றி தெரிவித்து வணங்கினோம். அந்த வணங்கக்கூடிய நாளாக இருக்கக்கூடியதான் மாட்டுப் பொங்கலே. அந்த மாட்டுப் பொங்கல் அன்று எந்த நேரத்தில் பூஜை செய்யலாம் என்பதை பதிவு செய்கின்றேன். எல்லார் வீட்லேயும் மாடு இல்லை, அவங்க என்ன செய்யலாம் அப்படிங்கிறதையும் பதிவு செய்கிறேன். சரியாக 16/1/2019 புதன்கிழமை தை 2 காலை 9 மணியிலிருந்து 10:30க்குள்ள நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வ கடாட்சத்தின் உச்சமான பசுவிற்கு பூஜை போடுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற பசு மாடுகளுக்கு, காளை மாடுகளுக்கு அந்த நேரத்தில் வணக்கத்தை தெரிவியுங்கள், நன்றியை தெரிவியுங்கள், அவர்களுக்கு பிடித்ததை கொடுங்கள். அதற்கு முன்னாடி அவர்கள் இருக்கக்கூடிய இடத்தை எல்லாம் நன்றாக தூய்மைப்படுத்தி சாம்பிராணியை போட்டு அதற்கு பிறகு வழிபாடு செய்யுங்கள். அதற்கு அப்புறம் கோ பூஜை செய்யறதுக்கு மிக மிக உன்னதமான நாள் எந்த நாள்னா அது மாட்டுப்பொங்கல் நாள் தான். அந்த கோ பூஜை மாலை 5:30க்கு செய்வது மிக மிக உத்தமம், மிக சூட்சமமான நேரம் கூட. புதன்கிழமை மாலை 5:30க்கு கோ பூஜை செய்வது மிக மிக உத்தமமான ஐஸ்வர்யத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை அதற்குண்டு. பசு இல்லாதவர்கள் எல்லாருமே வச்சிருக்க மாட்டோம். அவங்கெல்லாம் என்ன பண்ணலான்னா அந்த மாட்டுப்பொங்கல் அன்று உங்கள் வீட்டருகிலோ அல்லது உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய கோயிலில் இருக்கக்கூடிய பசுவிற்கு உங்களால் ஆன அகத்திக்கீரையையோ அல்லது 4 மஞ்சள் வாழைப்பழத்தையோ கொடுங்கள். சகல ஐஸ்வர்யங்களையும் நிச்சயமாக ஈர்க்க முடியும். அகத்திக்கீரை அல்லது 4 மஞ்சள் வாழைப்பழம். இது எந்த நேரத்தில் கொடுத்தா பெஸ்ட்டாக இருக்கும்னா காலை 8லிருந்து 10:30 மணி வரைக்கும், மாலை 5:30லிருந்து 7 மணிக்குள் இந்த நேரத்தில் கொடுத்தீங்கன்னா சூட்சமமாக பசுவின் ஆசீர்வாதமும் பசுவிற்குள் இருக்கக்கூடிய கோடான கோடி தெய்வங்களின் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். இதை பயன்படுத்தி வளம் பெறுங்கள். மாட்டு பொங்கலும் மற்ற உயிரினங்களை நாம் நேசிக்க ஆரம்பித்தோம் என்றாலே போதும், இந்த பிரபஞ்சம் நம்மை நேசிக்கும். ஆதலால் அன்றைய நாள் உயிர்களை நேசிப்போம். ஒவ்வொரு உயிரும் நம்மை வாழ்த்தும், வழி நடத்தும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க வளமுடன். நன்றிகள் கோடி.